அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அன்பானவர்களே, மனிதர்களாகிய நம்மவர்களின் உள்ளங்களில்தான் எத்தனை எத்தனை ஆசைகள், எத்தனை தேவைகள். நல்ல வேலை கிடைக்க வேண்டும், தன் பிள்ளைகளுக்கு நல்ல வரன் அமைய வேண்டும், அற்புதமான குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும், நல்ல வருமானம் கிடைக்க வேண்டும், அழகிய வீடு வாகனம் வாங்க வேண்டும் என்கிற தேவைகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். அவரவர்கள் தேவைகளை ஆசைகளை நாம் அல்லாஹ்விடத்திலே முறையிடுகிறோம் அல்லவா? இது மட்டுமா, நம்மில் பலருக்கும் பிடித்திருக்கக்கூடிய நோய் நொடிகள் நீங்க வேண்டும், கடன் சுமைகளிலிருந்து விடுபட வேண்டும், வியாபார நஷ்டங்கள் சிரமங்கள் தூரமாக வேண்டும் என ரப்பிடத்திலே முறையிடுகிறோம், துஆ செய்கிறோம். ஆனால் நாம் கேட்டது உடனே கிடைக்கவில்லை என்றால், அல்லது நம் சிரமங்கள் நம்மை விட்டு அகல சற்று தாமதமாகுகிறது என்றால் நம்மை நாமே சலித்துக் கொள்கிறோம். ஏன்? ரப்பு தஆலாவையே நாம் பழிக்க ஆரம்பித்து விடுகிறோம் அல்லவா? அன்பானவர்களே, இந்த கால தாமதம் என்பது அல்லாஹு தஆலா நமக்கு நடத்துகிற உலக பரீட்சை என்பதை நாம் விளங்க வேண்டும். இதில் நாம் தோற்றுவிடக்கூடாது. தன்னை சூழ்ந்த சிரமங்களும் நோய்களும் அகலுவதற்காக நபி அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் காத்து கிடந்தது 18 வருடங்கள். மீனின் வயிற்றிலிருந்து வெளிவர நபி யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ரப்பிடத்திலே பிரார்த்தித்துக் கொண்டிருந்தது 40 நாட்கள். கொடூர ஃபிர்அவுனை வீழ்த்துவதற்காக நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே முறையிட்டு விட்டு காத்திருந்த காலங்கள் 40 வருடங்கள். தொலைந்து போன தன் அழகிய பாசமகன் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை காணுவதற்காக நபி யாக்கூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் காத்து கிடந்த வருடங்கள் எத்தனை எத்தனை, அடுக்கிக் கொண்டே போகலாம். அத்தனையும் நாம் அறிந்தவைகள்தான். அன்பானவர்களே, முஃமின்களாகிய நாம் தெளிவாக விளங்க வேண்டும். முதலாவது, ரப்பிடத்தில் நாம் கேட்கிறோம் அல்லவா, நாம் கேட்பதையே அவன் பிரியப்படுகிறான், ஆக பிரியப்படுகிறான். இரண்டாவது, கேட்டுவிட்டு கிடைக்கும் கிடைக்கும் என்று காத்திருக்கிறோம் அல்லவா, காத்திருக்கும் காலமெல்லாம் நாம் ஒரு வணக்கத்தை செய்து கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். தொழுகை, திக்ர், குர்ஆன் ஓதுவதை போன்றே அதுவும் ஒரு இபாதத் என்பதை நாம் முதலில் விளங்க வேண்டும். எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் அழகுறச் சொன்னார்களே, சலுல்லாஹ மின் ஃபதுலி ஃபஇன்னல்லாஹ யுஹிப்பு அன் யுஸ்அல். அல்லாஹு தஆலாவிடம் அவனது பேரருளை கேளுங்கள், ஏனென்றால் அல்லாஹு தஆலா தன்னிடம் கேட்கப்படுவதை விரும்புகிறான். மேலும் சொன்னார்கள், இன்ன அஃதலல் இபாதா இன்திதாருல் ஃபரஜ். எந்த ஒன்றை அல்லாஹ்விடத்திலே கேட்டோமோ கிடைக்கும் கிடைக்கும் என காத்திருப்பது வணக்கங்களில் ஆகச் சிறந்தது என்றார்கள்.
ஹதரத் அப்துல்லாஹ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபிலே 3571ஆம் இலக்கத்திலே பதிவாகி இருக்கிறது. அன்பானவர்களே, வானவர்கள் கேட்பார்களாம் அல்லாஹ்விடத்திலே, இறைவா, இந்த அடியான் உன்னிடத்திலே ஒரு தேவையை எத்துணை காலங்களாக கேட்டுக்கொண்டிருக்கிறான், கொடுத்து விட்டால் என்ன உனக்கு குறைந்தா விடப் போகிறது என்று. ரப்பு தஆலா சொல்லுவானாம், இல்லை, அந்த அடியான் என்னிடத்தில் கேட்கிறான் அல்லவா, கரமேந்தி கேட்பதை நான் ரசித்து பார்க்கிறேன். நான் அவன் கேட்டதை கொடுத்து விட்டால் அவன் கேட்பதை நிறுத்தி விடுவானே என்று ரப்பு தஆலா சொல்லுவானாம். அன்பிற்கினியவர்களே, என்னென்ன நியமத்துகளை அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்டிருக்கிறோமோ அவைகளெல்லாம் கிடைக்கின்றவரை காத்திருப்போம். என்னென்ன முசீபத்துகள் நம்மை விட்டு அகல வேண்டும் என ரப்பிடத்திலே முறையிட்டிருக்கிறோமோ அவைகளெல்லாம் நம்மை விட்டு அகலுகின்றவரை காத்திருப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நம் யாவரின் தேவைகளை நிறைவாய் விரைவாய் நிறைவேற்றித் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.